அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் யார் யாழ்ப்பாணத்தில் அல்லது எங்களுடைய வடபகுதியில் அல்லது எங்கள் தமிழர் பிரதேசத்தில் நகைகள் அளவுக்கு அதிகமாக வாங்குகிறார்கள் அப்படின்றதான் அது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், காமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. நகை அப்படின்றது அல்லது வந்து இந்த பொன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருக்குமே ஒரு ஆசையான விஷயமா இருக்குது. அது மாதிரி குறிப்பாக பெண்களை பொறுத்தவரையில் வந்து அவர்களுக்கு அளவுக்கு அதிகமான ஆசை வந்து இந்த பொன் மீது தான் இருக்கிறது. பெண் மீது இல்லை, பொன் மீது தான் அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தை, அதாவது தங்கத்தையும் மண்ணையும் வேண்டி விட்டவன் வந்து எப்போவுமே வந்து கோடீஸ்வரன் ஆவான் அப்படின்றதுக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் என்றைக்குமே எடுத்துக்காட்டாக இருக்கிறது. ஒரு 5 வருடங்களுக்கு முன்னர் அல்லது கோவிட்டுக்கு முன்னர் நீங்கள் ஒரு நகையை வாங்கி வைத்திருப்பீர்களாக இருந்தால் இன்று அதனை விற்கின்ற பொழுது அதனுடைய பெறுமதி வந்து கூடியிருக்கும். இதே தான் நிலத்துக்கும் இவ்வாறான விஷயங்கள் தான் இடம்பெறுகிறது. இந்த வகையில் இப்போ வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் எங்களுடைய வடபகுதியை எடுத்து பார்ப்போமாக இருந்தால் பொன், அதாவது வந்து தங்கம் யார் வாங்குகிறார்கள், யார் அளவுக்கு அதிகமாக வாங்குகிறார்கள், யார் அளவுக்கு அதிகமாக தங்கத்தை வாங்கி சேகரிக்கிறார்கள் அப்படின்றத வந்து நான் ஒரு அண்மையில் யாழ் நகர பகுதியில் இருக்கின்ற ஒரு சில நகை வியாபாரிகளிடம் அல்லது நகைக்கடை வியாபாரிகளிடம் இது சம்பந்தமாக பேசுவதற்கான வாய்ப்பு கிடைத்தது. இது சம்பந்தமாக தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதாவது ஒரு குறிப்பிட்ட காலம் சொல்லி சொன்னால், அதாவது வந்து கொடி கட்டி பறந்த நகைக்கடைக்காரர் அப்படின்னு சொல்லலாம். நிறைய நகைக்கடைகள் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் கொடி கட்டி பறந்த பிரபல்யமான நகைக்கடைகள் அப்படின்னு சொல்லி எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் சொல்லப்பட்டது. குறிப்பிட்ட நகைக்கடைகள் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளவுக்கு வியாபாரம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் யாழ்ப்பாணத்திலே அவர்களுக்கு வந்து ஒவ்வொரு வீதிகளிலும் வந்து கிளைகள் இருந்த விஷயங்களுமே எல்லாருக்குமே தெரியக்கூடிய ஒரு விஷயந்தான். கிளைகள், அவ்வளவு கிளைகளை வைத்திருந்தார்கள், அவ்வளவு வியாபாரம். அது மட்டும் இல்லாமல் அவ்வளவு வாடிக்கையாளர்களை தன்னகத்தை வச்சிருந்தவர்கள். நிறைய இடங்களில் அவர்களுடைய விளம்பரம் தான் வந்திருக்கு. அவர்கள் விளம்பரதாரர்களாக இருந்திருப்பார்கள். இப்படி அவர்கள் வந்து கொடி கட்டி பிறந்தவர்கள் இன்று வந்து பார்த்திங்கன்னா அந்த நகை கடைக்காரர், அந்த நகை வியாபாரிகள் இன்று வந்து அவருடைய பெயர்களே இல்லாத அளவுக்கு வந்து காணாமல் போயிருக்கிறார்கள் அப்படின்றது வந்து மிக மிக வேதனைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அண்மையில் யாழ்ப்பாண பகுதியில் இருக்கின்ற மிக மிக பிரபல்யமான ஒரு சில நகைக்கடைகளுக்கு வந்து போவதற்கான வாய்ப்புகள் இந்த பணப்பரிமாற்றம் சம்பந்தமாக நான் என்னுடைய காசை மாற்றுவதற்காக போகின்ற பொழுது குறிப்பிட்ட அந்த நகைக்கடைகளில் வந்து எந்த விதமான நகைகளும் இல்லாமல் அவர்களுடைய அலுமாரிகள் எல்லாமே வந்து வெறிச்சோடி போயிருக்கின்றதையும் வந்து கண்ணூடாக காணக்கூடியதாக இருக்கிறது. அங்கே எனக்கு தெரிந்த பணியாளர்கள் ஒரு சிலர் பணியாற்றுகின்ற பொழுது அவர்களிடம் இது சம்பந்தமாக விசாரிக்கின்ற பொழுதும் தற்சமயம் வந்து தங்களுடைய கடைகளுக்கு வந்து நகை வாங்குவதற்கு யாருமே வருவது இல்லை அப்படின்ற விஷயத்தை வந்து அவங்க மிக வேதனையோட கவலையோட சொன்னதையும் வந்து காணக்கூடியது. இதுக்கு பின்னாடி என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், தங்கம் விற்கின்ற விலைக்கு இங்கே வந்து தங்கம் வாங்குவதற்கு யார்களிடம் வந்து பணம் அளவுக்கு அதிகம் இல்லை. இப்போ யார் யார் இங்கே பணத்தை தங்கத்தை வாங்குகிறார்கள் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட நிறுவனங்களிடம் விசாரிக்கின்ற பொழுது, ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை செய்கின்ற ஊழியருக்கு வந்து 45,000, 50,000, 60,000 அல்லது 1,00,000 ரூபாய் சம்பளம் கொடுக்கின்ற பொழுது, அந்த சம்பளத்தை வைத்து தன்னுடைய குடும்ப செலவை அவருக்கு ஓடுவதற்குத்தான் அவருக்கு அந்த சம்பளம் போதுமானதாக இருக்குதே ஒழிய, அவர் வந்து இங்கே பவுனை வாங்குவதற்கு சரியாக விரும்புவாராக அப்படின்னு சொல்லி பார்த்தா கேள்விக்குறியான விஷயம். சில நேரங்களில் ஒரு குடும்பஸ்தராக இருக்கின்ற பொழுது அவருக்கு தனக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்கின்ற பட்சத்தில் அந்த பெண் குழந்தைக்கு காதுக்கு தோடு வாங்குவது கூட சரியான வகையில் வந்து அவருடைய சம்பள அளவு வந்து காணாமல் இருக்கும். அதனால் தங்களிடம் வந்து கடன் திட்டங்கள் இல்லாத பட்சத்தில் அவர்கள் வந்து ஒரு மஞ்சாடி பவுன் வாங்குவதாக இருந்தாலும் இப்போ வந்து வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. தனியார் துறை நிறுவனங்கள், அரசாங்கத்தில் பணியாற்றுகின்ற ஊழியர்களுக்கும் இதே தான் நிலைமை. அவர்களுடைய சம்பளம் 60,000, 80,000, 90,000 இருக்கின்ற பட்சத்தில் அவர்களால் வந்து குறிப்பிட்ட பணத்தை கொடுத்து ஒரு பவுனை வாங்க முடியுமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அது கூட வாய்ப்புகள் சரியான குறைவாக இருப்பதாக குறிப்பிட்ட நகைக்கடை முதலாளிகள் சொல்கிறார்கள். இதில் இன்னும் ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அப்படி நாங்கள் இன்னொரு கேள்வி வரும், இங்கே யார் இங்கே நகை வாங்குகிறார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால், குறிப்பிட்ட அந்த நிறுவனங்கள் நிறைய யாழ் பகுதியில் நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் எல்லா நிறுவனங்களிலும் வந்து அவ்வளவு வியாபாரம் இல்லை. கை விரல் எட்டு எண்ணக்கூடிய ஒரு 5 அல்லது ஒரு 6 கடைகள் மட்டுமே இந்த நகை வியாபாரத்தில் வந்து கொடி கட்டி பறக்கிறார்கள். அவர்கள் வந்து எப்படி என்று சொன்னால், அவர்களுடைய கடைகளுக்குள்ள பணப்பரிமாற்ற சேவை அப்படின்ற ஒரு சேவையை வைத்திருக்கின்ற பொழுது அங்கே பணப்பரிமாற்ற சேவைக்கு வருபவர்கள் பணத்தை மாற்றிவிட்டு இங்கே வந்து நகைகள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அல்லது அவர்களுடைய கண்ணுக்குள் இந்த நகைகள் வந்து பார்க்கின்ற பொழுது சரி நகையை வாங்குவோம் அப்படி சொல்லி யோசிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படிப்பட்ட நபர்கள் தான் வந்து நகைகளை வாங்குகிறார்கள். குறிப்பாக வெளிநாட்டிலிருந்து வருகின்ற சகோதர சகோதரிகள் இங்கே நகையை வாங்குகிறார்கள். அதிலும் இன்னொரு விஷயம் வந்து குறிப்பிட்ட சகோதரன் சொன்னார், இலங்கை பெறுமதியோடு ஒப்பிடுகின்ற பொழுது வெளிநாடுகளில் வந்து தங்கத்தினுடைய விலை குறைவாக இருப்பதனால் இங்கே இருப்பவர்கள் வந்து இங்கே வருபவர்கள் வந்து அளவுக்கு அதிகமான தங்கத்தை வாங்காமல் ஒரு சிலருக்கு பரிசுகள் கொடுப்பதற்கு, அது கொடுப்பதற்காக அல்லது வந்து ஒரு சில பல நகைகளை விற்றுவிட்டு புது நகைகளை வாங்குவதற்காக இப்படியான ஒரு சில நடவடிக்கைகளில் ஈடுபடுகிறார்கள் அப்படின்ற விஷயத்தை வந்து குறிப்பிட்ட அந்த நிறுவனத்தில் பணியாற்றுகின்றவர்கள் வந்து சொன்ன விஷயம் வந்து மேலே தூக்கி வாரி போட்டது அப்படின்னு சொல்லலாம். என்ன சொன்னால், வெளிநாட்டிலேருந்து வருபவர்கள் கூட கணக்கு பார்த்து விட்டு வெளிநாட்டில் வந்து வாங்குவது லாபம், இங்கே வாங்குவது நட்டம் அப்படின்னு சொல்லிவிட்டு வாங்குவது குறைவு அப்படின்னு சொல்லியிருந்த விஷயத்தை வந்து நான் இங்கே வந்து உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் வேறு யார் அப்போ நகைகள் வாங்குவதற்கு தகுதியாக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வயதானவர்கள் தங்களுடைய பழைய நகைகளை கொடுத்து விட்டு அதை புதிய நகைகளை வாங்கி தங்களுடைய பிள்ளைகளுக்கு கொடுப்பது, அல்லது வந்து வெளிநாட்டில் இருப்பவர்கள் யாராவது வந்து பணம் அனுப்பி ஏதாவது வந்து பரிசில்களாக நகைகளாக வாங்கி கொடுங்கோ அப்படின்ற சொல்கின்ற பட்சத்தில் அவர்கள்தான் வந்து நகைகள் வாங்குகிறார்கள். அல்லது வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் யாருக்காவது வந்து கட்டாயம் ஏதாவது ஒரு பணம் பொருள், அதாவது பொன்னான உருவாகிய பொருள் ஒன்று போடணும்னு சொன்னால் எங்கேயாவது ஒரு சிலர் வந்து கஷ்டப்பட்டு அந்த பொருளை வாங்கி அவர்களுக்கு அன்பளிப்புக்கு செய்கிறார்கள் அப்படின்ற விஷயத்திலையும் வந்து குறிப்பிட்ட நகைக்கடை ஊழியர்கள் வந்து பயந்திருந்தார்கள். தங்களுக்கான வியாபாரம் மந்த நிலையில தான் பயணிப்பதாக சொல்லப்படுகிறது. எங்காவது ஒரு சில நிறுவனங்களில் மட்டுமே இந்த தங்க வியாபாரம் வந்து அளவுக்கு அதிகமாக நடக்குது. மற்றபடி அத்தனை தங்க வியாபாரிகளும் இப்போ இந்த யாழ்ப்பாணத்தினுடைய பொருளாதாரத்தின் அடிப்படையில் வந்து அவர்களுக்கான தங்கத்தினுடைய வியாபாரம் வந்து குறைந்திருப்பதாகவும் குறிப்பிட்ட முதலாளி சொல்கிறார்கள். யாராவது வெளிநாட்டுக்காரர் வந்து நகை வாங்கினால்தான் அவர்களுக்கு வந்து லாபம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருந்தாங்க. இதில் இன்னும் ஒரு விஷயம் வந்து நான் கண்ட விஷயத்தை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். நீங்கள் ஒரு பழம் நகையை இப்போ வந்து கொடுக்குறீங்கன்னு சொன்னால் உங்களுடைய பழம் நகையை வந்து அவர்கள் 2,40,000 ரூபாய் அல்லது 45,000 ரூபாய் இதுக்குள்ளே தான் வந்து வாங்குகிறார்கள். இதையே வந்து நீங்கள் ஒரு புது நகை நீங்கள் அவர்களிடம் வாங்க போகிறீங்கன்னு சொன்னால் 2,95,000 அல்லது 2,90,000, 92,000, 93,000 இப்படி இந்த ஒரு சில கடைகளில் வந்து விலைகள் மாறுபடுகின்றன. இந்த விலைகளின் அடிப்படையில் தான் இந்த புதிய பவுன்கள் வந்து விற்கப்படுகின்றன. அப்போ பழைய நகைகளுக்கு வேண்டி போட்டு புது நகைகளை விற்கின்ற பொழுது கிட்டத்தட்ட 50,000 60,000 ரூபா காசு வந்து நீங்கள் வந்து இழக்கிறீர்கள். சிலர் புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்கள் பல நகைகளை இங்கே கொண்டு வந்து கொடுத்து விட்டு புதிய நகைகளை வாங்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிப்பவர்கள் யாராக இருந்தால் இந்த விஷயம் வந்து உங்களை பொறுத்தவரை உங்களுக்கு நட்டமாக இது அமையும் அப்படின்றத மாதிரி இந்த வழியில் ஞாபகப்படுத்தி விடுறேன். என்னன்னு சொன்னால், நீங்கள் பழைய நகைகளை இங்கே கொண்டு வந்து விட்டு புது நகைகளை இங்கே வாங்குகின்ற பொழுது நீங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு பவுனுக்கு 60,000 ரூபா காசு நீங்கள் இழப்பீங்க. இதையே வந்து எங்களுடைய பகுதிகளில் வந்து அது யாருக்கு அதை கொடுத்து விட்டோ அல்லது அழித்து புதிதாக ஒன்று செஞ்சீங்கன்னு சொன்னால் உங்களுடைய பணம் இல்லை, உங்களுடைய பவுன் அதாவது வந்து தங்கம் பாதுகாக்கப்படும் அப்படின்றதை வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் பகிர்ந்து கொள்கிறேன்னு சொன்னால் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. நீங்கள் பழம் நகை இங்கே கொடுத்து விட்டு புது பவுன் வாங்குகின்ற பொழுது கிட்டத்தட்ட நிறைய பணம் இழக்க நேரம். ஒரு 10 பவுன் வாங்குவீங்களாக இருந்தால் கிட்டத்தட்ட 60,000 ரூபா படி 10 பவுனுக்கும் 6 லட்சம் ரூபா காசு வந்து உங்களுக்கு சொத்து நட்டமாக உங்களுக்கு வரும் அப்படின்றதை வந்து மிக மிக அவதானமாக இருங்க. அதே போல் இந்த பழைய பவுன் இங்கே கொண்டு வந்து அழிச்சி செய்வது அல்லது வந்து இங்கே வந்து பழம் பவுனை கொடுத்து விட்டு புது பவுன் வாங்குன்ற பொழுது ஒரு சில வியாபாரிகள் சுத்து மாற்று வேலைகளை செய்பவர்களும் இருக்கிறார்கள். அதுக்கான அந்த தர சான்றிதழ் அப்படின்னு சொல்லி நாங்கள் யாருமே நீங்கள் கேட்டு வாங்குவதில்லை. அப்படி யாராவது நீங்கள் இருந்தால் உங்களுடைய பவுனை வந்து இங்கே கொண்டு வந்து கொடுத்து போட்டு நீங்கள் புது பவுன் வாங்க போகிறீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாண பகுதிகளில் நீங்கள் உங்களுடைய அந்த வாங்குகின்ற பொருளுக்கு இங்கே எல்லாரிடமே அநேகமான வியாபாரிகளிடம் வந்து இந்த பவுனை கண்ட்ரோல் பண்ணுகின்ற தர சான்றிதழை கண்ட்ரோல் பண்ணுகின்ற மெஷின் இருக்கிறது. இது 22 கரெக்டாக அப்படின்னு சொல்லி அதை கண்ட்ரோல் பண்ணி அதுக்கான தர சான்றிதழை வாங்குங்க. ஏன்னு சொன்னால் சில நேரங்களில் நீங்கள் வாங்கிட்டு உங்களை வெளிநாட்டுக்காரர்கள் தான் அப்படின்னு சொல்லி உங்களை ஏமாற்றி விற்பார்களாக இருந்தால் நீங்கள் இதை கொண்டு போய் எங்களுடைய நாடுகளில் வைக்கின்ற பொழுது அதை பாவிக்கின்ற பொழுது ஒரு சில வாரங்கள் ஒரு சில மாதங்களை வந்து அந்த குறிப்பிட்ட பவுனினுடைய கலர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மாறும். அதனுடைய தரம் குறைகின்ற பொழுது நாங்கள் ஏமாற்றப்பட்டு விட்டோம் அப்படின்றதும் வந்து நீங்கள் உணர்ந்து கொள்வீங்க. அதனால் தர சான்றிதழை முடிஞ்ச வரை வாங்குங்க. அல்லது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பவுனுடைய எங்கேயாவது இடத்துல வந்து 22 கேரட் சரியாக அடிச்சிருக்கா, இல்லை அது வந்து இப்போ லோக்கலாக செய்கிறாங்களா தெரியல, இதை வந்து நீங்கள் உறுதிப்படுத்தி கொள்ளுங்க அப்படின்ற விஷயத்தை வந்து நான் இந்த வீடியோ சொல்கிறேன். ஏன்னு சொன்னால் பணத்தை வந்து யாருமே இழந்து விடாதீங்க. மற்றபடி தங்கம் அப்படின்றது யார் வாங்குகிறார்கள், யாரால் வாங்க முடியவில்லை அப்படின்ற விஷயத்தை சொல்கிறேன். அது மட்டும் இந்த வட்டி காசு கொடுப்பவர்கள், அது அப்படியான விஷயங்களை ஈடுபடுபவர்கள், பணத்தை வந்து வேறு வேறு வழிகளில் பெற்றுக்கொள்பவர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் தான் இங்கே யாழ் நகர பகுதியில் அல்லது வந்து முறையான வகையில் பணம் உழைப்பவர்களை தவிர்த்து மற்றவர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கைகளில் அல்லது அளவுக்கு அதிகமாக தங்கம் போட்டிருக்காங்க சொன்னால் அவர்களிடம் பணம் வந்து வேறு வேறு வழிகளில் வருபவர்கள் தான் தங்கத்தை வாங்குகிறார்கள் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் அந்த குறிப்பிட்ட நிறுவனத்தினுடைய ஊழியர்கள் பகிர்ந்து கொண்டார்கள். இருந்தாலும் என்னால் உங்களுக்கு பகிர்ந்து கொள்ளக்கூடிய அத்தனை விஷயங்களையும் வந்து இந்த வீடியோ பகிர்ந்துக்கிறேன். இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.